ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே மத்திர சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. அந்த பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்கும். வாங்க எந்த மாதிரி சாரின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டாப் டைட் சாரி தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா five hundred sixty seven. Double colour material பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக சாஃப்டாக நம்ம கட்டு நமக்கு உடம்போடு ஒட்டிக்கிறது சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலு. அதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. டபுள் கலர்ஸில் நீங்கள் வேறு சைஸ் பார்த்துருப்பீங்க டபுள் கலர்ஸில். இப்போ தான் இந்த மாதிரி மெட்டீரியலில் பார்க்குறீங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க டாப் டைட் சாரீஸ் சொல்லிட்டு. அந்த டாப் டைடுனால அந்த டபுள் கலர் போட்டு போடுறது தான். அது டிசைன் வேறு, தனித்தனி டிசைனில் இருக்குது. கலர்ஸ் தனித்தனியாக இருக்குது உங்களுக்கு. இது க்ரீன் கலரில் போட்டிருக்கு, க்ரீமில் க்ரீன் கலர் டிசைன் போட்டிருக்கு. இந்த க்ரீன் பிங்க்கு இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க இந்த சாரியில். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இந்த கலெக்ஷன் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் தான். இந்த இந்த சாரி கலெக்ஷன் பார்க்குறீங்களா, இது எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எவ்வளோ கலர்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே சாரீஸ் தான் மதுரை விளக்கு தூண்டில் இருக்க ஏகே முத்து செல்வா. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம் சொன்னாங்க. பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து ஸ்கூல் லீவ்லேயே வாங்கிட்டு வந்து சொன்னாங்க. ரொம்ப thanks. இந்த வீடியோ பார்த்து வாங்கிட்டு வந்த எல்லாத்துக்கும், வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தேங்க்ஸுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கோல்டு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மயூரி சாரீ. இந்த இப்போ பார்க்குறீங்களா இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு த்ரீ ஃபோர்ட்டி த்ரீ. இந்த செக்குடு முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா தான். வித் ப்ளவுஸோட இருக்கும். நல்லா அழகாக இருக்கும். நல்லா கலராக காட்டும். ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். நைட் டைமில் கட்டில கட்டிட்டு போகலாம். அந்த செக்குடு மாடல் மட்டும் அந்த ரேட்டு. அதில் வேறு டிசைன் இருக்கும். ஒரு இலை மாதிரி பொட்டு நீட்டாக பொட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ப்ளூவில் இருக்க முந்நூற்றி பன்னெண்டு ரூபா அந்த டிசைன். ஆல்ரெடி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க மயூரின்னு சொல்லி. அது யார் யார் அந்த அந்த ஒரு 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 காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் மயூரி பாவாடை மயூரி பாவாடைன்னு சொல்லி வந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாவாடைக்குள்ளே கீழே அடியில் வந்து கொலுசு முத்து வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் பொழு கொலுசு போட ரொம்ப கஷ்டம், கொலுசெல்லாம் வாங்கி போட முடியாது. அந்த பாவாடையில் மூணு மூணு முத்து வச்சு தங்கியிருப்பாங்க, கீழே வச்சுருப்பாங்க. மயூரி பாவாடைன்னே வந்துச்சு. அது தீபாவளிக்கு வந்துச்சு, வாங்கி கட்டியிருந்தோம். அந்த மாதிரி யாரெல்லாம் வாங்கி அந்த மயூரி பாவாடை போட்டுருந்தீங்க சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய சாரி பாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பெத்தானி பியூரி பெத்தானி பியூரி சில்க் சாரி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும் உங்களுக்கு.
கலர்ஸ் பாருங்கள், இங்கே வேறு வேறு கலர்ஸில் இருக்குது பார்த்தீங்களா? ப்ளூ, க்ரீன், பிங்க்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருக்காங்க. கோல்டுலேயே இவ்வளோ கலர் இருக்குது. ஏன்னா கவரில் பேக்கிங்காக இருக்குல்ல, அதனால் அவ்வளோவா தெரியல. இதில் பார்த்தா குபேரம்பட்டு நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் தான். இது இருக்குது உங்களுக்கு. இந்த க்ரீன் போட்டால் போடுங்க. ஆனால் gold with pink, gold with green அந்த மாதிரி இருக்குது. இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தா இந்த மெட்டீரியல் எல்லாம் நல்லா நைஸாக இருக்குங்க. கட்டுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலெக்ஷன் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன் வெயிட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், இவ்வளோ கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னாக்கு சாரி எங்கேயும் கிடைக்காது. இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.